இறைவன் ஒருவன் தான், வணக்கத்துக்குரியவன் இறைவன் ஒருவன் தான்ங்கிறத நீங்கள் சொல்லிட்டு உறுதியாக சொன்ன பிறகு இறைவனால் தடை செய்யப்பட்ட விஷயங்கள்லேருந்து நீங்கள் விலகி இருக்கணும். இதுதான் இஹ்லாஸ் அப்படின்னு சொன்னாங்க. அப்போ என்ன அர்த்தம்? ஒரு மனிதன் லா இலாஹ இல்லல்லாஹ் சொல்லி ஏற்றுக்கொண்டால், கலிமாவை ஏற்றுக்கொண்டால் அல்லது கலிமாவிலேயே சொல்லக்கூடிய ஒரு குடும்பத்திலே பிறந்திருந்தால் இறைவனால் தடுக்கப்பட்ட விஷயங்களை விட்டு நம்ம வெளியாகணும், அதை விட்டு வெளியில வந்துடணும். ஸோ அதுக்கு பேர் தான் உள தூய்மைன்னு சொன்னாங்க. அப்போ உள தூய்மைன்னா என்ன அர்த்தம்? தீமையான விஷயங்களை விட்டு வெளியில வரணும், அதுக்கு பேர் தான் உள தூய்மை. அதைத்தான் இங்கே நபிசாசம் சொன்னதுலேருந்து தான் நம்ம அதில் தெரிஞ்சுக்க வேண்டியிருக்கு. அப்போ ஒரு மனிதன் வந்து இறைவனால் தடை செய்யப்பட்ட விஷயங்களை விட்டு அவர் வெளியில வரணும், அதை விட்டு நீங்கி இருக்கணும், அதுக்கு பேர் தான் உள தூய்மை அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அந்த மாதிரி நிலைமையில லா இலாஹ இல்லல்லாஹ் சொன்னா வந்து சொர்க்கத்துக்கு போக முடியும் அப்படிங்கிறத இங்கே வந்து நபிசாசம் அவர்கள் சொன்னாங்க. அடுத்ததாக வழிபட தகுந்தவன் அல்லாவை தவிர வேறு யாரும் இல்லை, முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறை தூதர் என்று உளப்பூர்வமாக சான்று பகர்ந்தவர். பிறகு அந்த வழியிலே நடந்து மரணமடைந்தால் அவர் உறுதியாக சொர்க்கம் போவார். அப்ப வெறும் வாயில சொல்லிட்டு அதனால சொர்க்கம் போவாருங்கிறது இல்லை, அதன்படி நடந்து அதற்கு பிறகு மரணமடைந்தால் அவர் சொர்க்கம் போவார் அப்படின்னு சொன்னாங்க. மற்றொரு அறிவிப்பில் வருது, ஏகத்துவ வார்த்தையை உளப்பூர்வமாக மொழிந்து பெரும்பாவங்களிலிருந்து விலகி இருந்தால் அவர் சொர்க்கம் போவார். பெரும்பாவங்கள் 7 சொல்லுவோம் இல்லையா? முதலாவது ஷிர்க் வைக்கிறது, இணை வைக்கிறது, அதுக்கப்புறம் கொலை செய்கிறது, இது போல 7 பெரும்பாவங்கள் இருக்கு. இந்த பெரும்பாவங்களை விட்டு யார் விலகி இருக்கிறாரோ அவர் வந்து சொர்க்கம் போவார். இப்படி லா இலாஹ இல்லல்லான்னு சொல்லி வாயில சொல்றதை மட்டும் வந்து சொர்க்கத்தை பெற்றுத்தராது. அத்தோட இறைவனும் இறை தூதரும் எதையெல்லாம் தடுத்திருக்கிறாங்களோ அந்த தீமைகள்லேருந்து அந்த பாவங்கள்லேருந்து நாம விலகி இருக்கணும் தான். அதுதான் சொர்க்கத்தை பெற்றுத்தருமே தவிர வெறும் லா இலாஹ இல்லல்லாங்கிறது வாயில சொல்லிட்டா மட்டும் சொர்க்கத்தை பெற்றுத்தரும் அப்படிங்கிறது இல்லை. வெறும் லா இலாஹ இல்லல்லா சொல்லி சொர்க்கத்துக்கு போனவங்க இருக்காங்க. எப்பன்னா அவருக்கு உடனே மௌத்து வந்துருச்சு. யாரு? சூரா யாசின், அதுல ஒரு சம்பவம் வருது. 2 இறை தூதர்களை நாம் ஒரு ஊருக்கு அனுப்பியிருந்தோம், அவர்களை மூன்றாவது ஒரு இறை தூதரை கொண்டு உறுதிப்படுத்தினோம் சொல்லிட்டு அப்ப அந்த மக்கள் வந்து ஏற்றுக்கொள்ளலை. அப்ப அந்த நகரத்துடைய கடைக்கோடியிலிருந்து ஒருத்தர் ஓடி வந்தார். அவர் தான் அந்த ஜா அல் மதீனத்து ரஜுலுன், ஒரு மனிதர் ஓடி வந்தார். அவர் சொன்னார், இந்த இறை தூதர்களை ஏற்றுக்கொள்ளுங்க, நீங்கள் வந்து அவர்கள் உங்களுக்கு நல்லது தான் சொல்கிறாங்க, இறைவன் ஒருவன் தாங்கிற உண்மையை தான் சொல்கிறாங்கன்னு சொன்னாங்க. ஆனால் அவர்கள் அந்த மக்கள் வந்து அதை ஏற்றுக்கொள்ளாமல் அவரை கொலை செஞ்சிட்டாங்க. கொலை செஞ்ச பிறகு அல்லாஹ் வந்து அவரை சொர்க்கத்துக்கு அனுப்பிட்டான். அப்போ அவர் சொல்கிறாரு, இதை இந்த மக்கள் அறிந்து கொள்றதுனால நல்லா இருக்குமே, அல்லாஹ் வந்து எனக்கு இவ்வளோ பெரிய பதவியை கொடுத்துருக்கான், இவ்வளோ பெரிய உயர்வை கொடுத்துருக்காங்கிறத இந்த அறியாமையில் இருக்கக்கூடிய மக்கள், அறியாமையில் இருந்ததுனால தானே கொன்னுட்டாங்க, அவர்கள் புரிந்து கொண்டால் நல்லா இருக்குமே அப்படின்னு சொன்னதாக அந்த சம்பவம். சூரா யாசினை ஒரே ஒரு முறையாவது பொருள் தெரிஞ்சு படிங்க, அந்த சம்பவத்தை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அதனால அதுக்கு உடனே சொன்ன உடனே மூத்தாயிட்டாரு, அதுக்கு அல்லாஹ் சொர்க்கத்தை கொடுத்தான். ஆனால் நம்ம சொல்லிட்டு வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். நம்ம எப்படி வாழணும்னு சொன்னால் அந்த பாவங்களை விட்டு தவிர்ந்திருக்கணும், தீமைகளை விட்டு தவிர்த்திருக்கணும். அந்த லா இலாஹ இல்லல்லாங்கிற கலிமாவுக்கு இயல்பாக அமைகிற மாதிரி நம்முடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்ளணும். அப்படி அமைத்து கொண்டு மௌத்தானோம்னா இன்ஷா அல்லாஹ் நமக்கு சொர்க்கம் கிடைக்கும். இறைத்தூதர் அவர்களே, அறியாமை காலத்தில் நாங்கள் செய்த தீமைகளுக்காக குற்றம் பிடிக்கப்படுவோமா கேட்டாங்க. இப்போ பல தோழர்கள் வந்து இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு வந்தாங்க இல்லையா, அதுக்கு முந்தைய காலங்களில் இஸ்லாத்துக்கு வர்றதுக்கு முன்னாடி பல தீமைகள் செஞ்சுருக்காங்க. ஸோ அது அந்த பயம் அவர்களுக்கு ஏற்படுது. ஸோ இந்த மாதிரி நாங்கள் முன்னாடி செஞ்ச தீமைகளுக்கு அல்லாஹ் எங்களை குற்றம் பிடிப்பானா அப்படின்னு கேட்கும்போது நபிசுல்லாசம் சொல்கிறாங்க, உங்களில் இஸ்லாத்தை ஏற்று உள்ள தூய்மையுடன் நற்செயல்கள் புரிந்தவர் அவருடைய அறியாமை கால தீமைகளுக்காக குற்றம் பிடிக்க மாட்டார், அல்லாஹ் குற்றம் பிடிக்க மாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு, ஆனால் இஸ்லாத்தை ஏற்று உள தூய்மை இன்றி தீமைகள் புரிபவர் அறியாமை காலத்திலும் இஸ்லாத்திலும் புரிந்த தீமைகளுக்காக தண்டிக்கப்படுவார்னு சொன்னாங்க. யார் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட பிறகும் கூட உள்ள தூய்மை இல்லாமல் மறுபடியும் அந்த தவறுகளை செஞ்சிட்டு இருக்காங்களோ அவர்களுக்கு தண்டிக்கப்படுவார்கள்னு சொன்னால் அது ஏற்கனவே அவங்க அறியாமை காலத்தில் செஞ்சிருந்தா அதை சேர்த்து தண்டனை கிடைக்கும் அப்படின்னு சொல்லி நபிசுல்லாசம் சொன்னாங்க. ஸோ இதில் வந்து நம்ம கவனமாக இருக்கணும். யார் வந்து கலிமாவை ஏற்றுக்கொண்ட பிறகும் தீமைகளில் மூழ்கி இருக்கிறாங்களோ, தீமைகளில் உழன்று கொண்டிருக்கிறார்களோ அவர்களுக்கு வந்து அல்லாஹ் தண்டிப்பான் அப்படிங்கிற எச்சரிக்கை இருக்கிறது. ஸோ அந்த அடிப்படையில் நாம் அந்த தீமைகளை விட்டு இன்ஷா அல்லாஹ் விலகி இருக்கணும். நபிசுல்லாசம் அவர்கள் வந்து ஒரு இளைஞரை பார்க்க போகிறார். அவர் வந்து கிட்டத்தட்ட மௌத்தார ஸ்டேஜில் இருக்கார், மரண தருவாயில் இருக்கார். அப்படிப்பட்ட ஒரு இளைஞரை நபிசுல்லாசம் சந்திக்க போகிறாங்க. அப்போ அவர்கிட்ட கேட்குறாரு, இப்போ நீங்கள் உங்களை எப்படி உணர்றீங்க அப்படின்னு கேட்டப்போ அவர் சொல்கிறாரு, இறை தூதர் அவர்களே, இறையருளை ஆதரவும் வைத்திருக்கிறேன். என்ன, அல்லாஹ்வுடைய அருள் மேலே ஆதரவும் வைத்திருக்கிறேன். ஆனால் அதே சமயம் என்னுடைய குற்றங்களை எண்ணி அச்சப்படவும் செய்கிறேன், என்னுடைய பாவங்களை என்னுடைய தவறுகளை எண்ணி பயப்படவும் செய்கிறேன் அப்படின்னு சொல்லும்போது நபிசுல்லாசம் சொன்னாங்க, இது போன்ற நிலையில் ஒருவருடைய இதயத்தில் ரெண்டு மனோபாவங்களும் இணைந்திருந்தால் இறைவன் அவருடைய எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்வான். அதாவது அவருக்கு சொர்க்கம் கிடைக்கும், அவர் அல்லாஹ்வுடைய அருள் மேலே நம்பிக்கை வச்சிருக்கேன்னு சொல்கிறார் இல்லையா, அது கிடைக்கும் அப்படிங்கிறத நபிசுல்லாசம் அங்கே எடுத்து சொல்கிறாங்க. அவருடைய அச்சத்தை போக்கி பாதுகாப்பை வழங்குவான். அவருடைய உள்ளத்தில் அச்சமும் இருக்குது, எல்லாம் நான் வந்து பெரிய நற்காரியங்கள்லாம் செஞ்சிட்டேன், நான் வந்து நேராக சொர்க்கத்துக்கு தான் போவேன் அப்படின்னு நினச்சாருன்னா அது பெரிய ஆபத்து. ஆனால் நான் வந்து அல்லாஹ்வின் மேலே அருள் மேலே நம்பிக்கையும் வச்சுருக்கேன், ஆதரவு வச்சுருக்கேன், அதே நேரத்தில் என்னுடைய பாவங்களை நினைத்து என்னுடைய தீமைகளை நினைத்து நான் அச்சப்படவும் செய்கிறேன் அப்படின்னு சொல்லும்போது அது அப்படி நிலைமை ஒருவருடைய உள்ளத்தில் இருந்தால் அல்லாஹ் வந்து அவருடைய எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்வான், அவரை வந்து அவருடைய அச்சத்தை போக்கி வைப்பான் அப்படின்னு சொல்லி நபிசுல்லாசம் சொன்னாங்க. அப்போ இறையருளிலிருந்து விரக்தி கொள்ளவும் கூடாது. என்ன ஒரு குர்ஆன் வசனம் இருக்கு, லா தக்னத்து மிர் ரஹ்மத்தில்லான்னு சொல்லிட்டு, அதாவது அல்லாஹ்வுடைய அந்த ரஹ்மத்தில் அருட்கொடைகள் மீது நீங்கள் வந்து நிராசை அடையாதீர்கள் அப்படிங்கிற வசனம் இருக்கு. ஸோ அந்த அடிப்படையில் இறையருளிலிருந்து நாம் விரக்தி அடையவும் கூடாது, அதே நேரத்தில் நம்முடைய பாவங்களை நினச்சி அலட்சியமாக இருந்துடவும் கூடாது. பாவங்கள் அப்படிலாம் ஒன்றும் ஆகாது அப்படின்னு நினச்சி அதை கண்டுக்காம அதை அலட்சியப்படுத்தி இருக்கக்கூடாது. அந்த பாவங்களை நினைத்து பயப்படணும், அதே நேரத்தில் அல்லாஹ்வின் அருட்கொடையின் மேலே நாம் நம்பிக்கை இழக்காமல் இருக்கணும். இந்த அடிப்படையில் தான் நம்ம முன்னோர்கள் சில பேர் என்ன சொன்னாங்க, இறை நம்பிக்கைங்கிறது அச்சத்திற்கும் எதிர்பார்ப்புக்கும் இடையில இருக்குன்னு சொன்னாங்க. அதாவது ஒன்று அச்சம் இருக்கணும், இறைவன் மேலே அச்சம் இருக்கணும், நம்முடைய தவறுகள் குறித்து பயம் இருக்கணும், அச்சம் இருக்கணும். ஆனால் அதே நேரத்தில் அல்லாஹ்வுடைய அருள் மேலே நல்ல எதிர்பார்ப்பும் இருக்கணும். ஸோ இறை அச்சத்திற்கும் எதிர்பார்ப்புக்கும் மத்தியில் உள்ளது அப்படின்னு சொன்னாங்க. ஸோ ஏன்னு சொன்னால் இறை ஆதரவு எண்ணம் ஒரு மனிதனை வந்து நல்லறங்கள் செய்ய தூண்டும். அதே நேரத்தில் இறையச்ச உணர்வு என்ன செய்யும், அவனை பாவங்களிலிருந்து காப்பாற்றும். அதனால் இந்த ரெண்டுக்கும் இடையில இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. அதனால் அந்த இறையச்சம் இருக்கிறதுனால தான் அவன் வந்து தீமைகளின் பக்கம் போகாமல் இருக்கவும், அதே நேரத்தில் செய்த தீமைகளுக்காக அல்லாட்ட பாவ மன்னிப்பு தேடவும் அவனை வந்து அது தூண்டும் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ இந்த அடிப்படையில் நம்முடைய தீமைகளை விட்டு களையவும், அதே நேரத்தில் நம்ம நற்செயல்களை செய்யவும் அல்லாவிடம் நம்ம அதிகம் அதிகமாக துவா செய்யணும். ஏற்கனவே நம்ம வாழ்க்கையில் ஏற்பட்ட பாவங்கள் குற்றங்களை விட்டு விலகி இருக்கணும். அதே நேரத்தில் அந்த ஏற்கனவே செய்த பாவங்களுக்காக அல்லாட்ட பாவ மன்னிப்பு கோரிக்கை வைக்கணும். அதே நேரத்தில் அல்லாட்ட வந்து நம்ம ஆதரவு வைக்கணும், அல்லாவுடைய அருள் மீது நம்பிக்கை வைக்கணும், ஆதரவு வைக்கணும், எதிர்பார்ப்பு இருக்கணும். அல்லாஹ் நம்மளை மன்னிப்பான் என்ற எதிர்பார்ப்போடு நாம் செயல்படணும். இன்ஷா அல்லாஹ் அப்படி நம்ம முழுமையாக செயல்பட்டு அல்லாஹ்வுடைய அருளை பெறக்கூடியவர்களாக, அல்லாஹ்வுடைய அந்த உயர்ந்த சொர்க்கத்தை பெறக்கூடியவர்களாக அல்லாஹ் தஆலா நம் அனைவரையும் ஆக்கியருள்வானாக. உண்மையிலே நம்முடைய உள்ளத்தில் வந்து அந்த இறையச்ச உணர்வை இஹ்லாஸ் என்று சொல்லக்கூடிய உள தூய்மையை ஏற்படுத்துவானாக. வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.